காட்டன் கலம்காரி சாரீஸ் 850 பட்ஜெட்டில் பிச்வாய் பாடியும் கலம்காரி பார்டரும் வச்சுட்டு நல்ல அழுத்தமான ஃபேப்ரிக் கொண்டு வந்திருக்கேன். சாரி நல்ல நீள அகலம் எக்ஸாக்டாக இருக்கும். அயன் மெயின்டெனன்ஸ் கேட்காது, மெஷின் வாஷ் சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி எல்லா வகையிலையும் பெஸ்ட் கலம்காரி சாரீஸ் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கலர்ஸ் பாருங்கள், பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இன்றைக்கி ஜனவரி 1லேருந்து ஆரம்பித்து இந்த வீக் சண்டே வரைக்கும் if you have a time, if you have a plan, வாய்ப்பு இருந்தால் அவசியம் Sri Chakravarthy Mall விசிட் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.